வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி உங்களுக்கு ஒரு புது கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது இந்த கதையோட டாபிக் என்னன்னு கேட்டால், நானும் என் மாமியாரும் சேர்ந்து டெய்லி கட்டில் என்ன பண்ணோன்ற ஒரு உண்மையை சம்பவம் தான் பேச போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என் பேர் தான் புருஷோத். எங்கள் மாமியார் பேர் தான் பானு. என் ஒய்ஃப் பேர் சத்யா. எங்கள் மாமனார் பேர் கருணாநிதி. எனக்கும் என் மனைவிக்கும் திருமணமாகி ஒரு வருஷம் ஆகுது. எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தை என்பது இப்போ இல்லை. இது மட்டும் இல்லாமல் எங்கள் மாமியார் மாமனார் தனியாக இருக்காங்க. நானும் என் மனைவியும் வேலைக்காக வெளியூரில் இருக்கோம். இப்போது ஒரு லீவு கிடைக்கிது எனக்கு. அதாவது தீபாவளி லீவு மாதிரி ஒரு 5-6 நாள் டெய்லி லீவ் கிடைக்கிது. அந்த நேரம் நான் என் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, அன்னைக்கு நைட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு ஆ ஊ ஆ ஊன்ற ஒரு சத்தம் கேட்டுது. நான் அதை பெருசாக எடுத்துக்கல. அன்னைக்கு படுத்து தூங்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் லைட்டாக கேட்டது. அதே மாதிரி பார்த்தா 3 நாள் 4 நாள் கேட்டுக்கிட்டே இருந்தது. அப்புறம்தான் ஒரு நாள் யோசிச்சு வெளில வந்து பார்த்தேன், எங்கே நம்ம மாமியார் அறையிலேருந்து தான் இப்படி சத்தம் கேட்குதுன்னு. இதே மாதிரி போயிட்டு இருந்தது. அன்னைக்கு ஒரு நாள் பொதுவாகவே எங்கள் மாமியார் என்கிட்ட ரொம்ப நல்லா நடந்துப்பாங்க. எப்படின்னா, அவங்க பையன் மாதிரி தான் என்னை பார்த்துப்பாங்க. ஏன்னா மாமியார் மருமகன் உறவு என்பது மாமியாருக்கு ஒரு மகனாக தான் பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு அப்படி நடக்கலை. என்ன கேட்டால் அவங்க என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பித்தாங்க. என் மனைவி பொதுவாக டெய்லி கடைக்கு காலையில் போயிட்டு நைட்டு தான் வருவாள். ஏன்னு கேட்டால் எங்கள் மாமியார் வீட்டில் மளிகை கடை வச்சுருக்காங்க. எங்கள் மாமனார் தான் பொதுவாக அதை பார்த்துப்பாரு. எங்கள் மாமியார் மாமனார் வீட்டில் இருக்கும்போது நாங்கள் அந்த வீட்டுக்கு போகும்போது எங்கள் மனைவி போய் காலையிலேருந்து நைட் வரைக்கும் அந்த கடையை பார்த்துப்பா. நான் வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்ப்பேன், அல்லது லீவுனா நான் சும்மா இருப்பேன். ஆனால் இந்த டைம் வித்தியாசமாக நாங்கள் வீட்டுக்கு வரும்போது என் மாமனாரும் கடையில் தான் இருக்கார். என் மனைவியும் காலையில் கடைக்கு போயிட்டு நைட் வரைக்கும் அங்கே தான் இருக்கா. சரி, அவங்க அப்பா பொண்ணு நல்லா நடந்துப்பாங்க. அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து என் ஒய்ஃப் போய் பார்த்துக்கிட்டா. இப்போ என்ன ஆச்சுன்னா, ஏன்னு கேட்டால் என் ஒய்ஃபுக்கு வந்து எல்லா பொருளோட விலை தெரியாது. அதனால தான் என் ஒய்ஃபு அந்த கடையில் போயிட்டு என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்க அப்பாகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. இதே மாதிரி ஒரு 2 நாள் போயிட்டு இருந்தது. அப்போல்லாம் என் மாமியார் பார்த்தா என் மனைவி இல்லாதம்போது ரொம்ப பக்கத்தில் வந்து உட்கார்றது, ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரியான ஒரு தொடர்பு இருந்தது. எனக்கு அப்போ ஒரு சில டவுட்லாம் வந்தது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப தப்பு, நம்ம அத்தை அந்த மாதிரி கிடையாதுன்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் அப்படி என்ன நடந்ததுன்னா, அவங்க என் பக்கத்தில் வந்தாங்க. பக்கத்தில் வந்து கையை கொஞ்சம் பக்கத்தில் அப்படியே கையை மேலே கையை வச்சாங்க. என்ன சொன்னாங்க, எப்படி புருஷோத் இருக்க நீ, எப்படி உன் கல்யாண வாழ்க்கைலாம் போகுது, என் பொண்ணு எப்படி இருக்கா, என் பொண்ணு ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேங்க, இல்லை அத்தை உங்கள் பொண்ணு ஓகே தான், உங்கள் பொண்ணுக்கு என்ன குறைச்சல், எல்லாத்துக்கும் நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்போ சொன்னாங்க, ஓகே ஓகே உங்கள் கல்யாண வாழ்க்கை நல்லா தான் இருக்குது, ஆனால் எங்கள் வாழ்க்கை தான் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் கேட்டேன், என்னத்த இப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. திடீர்னு பார்த்தா அந்த நேரம் என் மனைவி வந்துட்டா. அன்னைக்கு எங்கள் அத்தைகிட்ட சொன்னேன், அத்தை நம்ம நைட்டு மெசேஜில் பேசலாமா அப்படின்னு. சரி பேசலாம் அப்படின்னாங்க. அன்றைக்கி நைட்டு மெசேஜ் பண்ணும்போது பக்கத்தில் மாமனார் இருந்ததுனால அவங்களால மெசேஜ் பண்ண முடியல. சரி அடுத்த நாள் இதே மாதிரி என் மனைவியே கடைக்கு போயிட்டா, என் மாமனார் கடைக்கு போயிட்டாங்க. சரி என் மனைவிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், எங்கே இருக்க என்ன ஏதுன்னு சொன்னான். சரி ஓகே அப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், என் மனைவி இப்போ வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்ட்டு. சரி எங்கள் அத்தையை என் ரூமுக்கு வர வச்சேன். வர வச்சு சொல்லுங்க அத்தை என்னத்த ஆச்சு அப்படின்ட்டு. அத்தை சொன்னாங்க, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, என் தனிமையாக இருக்கிறேன், என்னால் முடியல, நான் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கணும்னு யோசிக்கிறேன் அப்படின்ட்டு. நான் எங்கள் அத்தைகிட்ட சொன்னேன், அத்தை என்ன உங்களுக்கு வயசாகுது, உங்கள் பொண்ணுக்கே கல்யாணம் ஆகிடுச்சி, எங்களுக்கே குழந்த வர டைம் மாதிரி தான் இருக்குது, எப்படி அத்தை இந்த நேரம் இதெல்லாம் செட் ஆகும், என்னத்த உங்களுக்கு தான் தனிமை இருக்குது, உங்களுக்கு தான் வயசாகிடுச்சின்னு சொன்னேன். அவங்க என் கையை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சி, என்னால் முடியல மாப்பிள்ள, என்னால் சுத்தமாக முடியல, உங்கள் மாமா ஒன்றும் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு அப்பயே ஒரு மாதிரி தான் தோணுச்சு, என்னடா அத்தை நம்மகிட்ட இப்படி பேசுகிறாங்கன்ட்டு. எங்கள் அத்தை அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது திரும்பி எங்கள் மாமனார் வந்துட்டார். சரி அதனால் அதை விட்டுட்டேன். அதுக்கு முன்னாடிலேருந்து எனக்கு அன்னோன் நம்பர்லேருந்து எனக்கு தேவையில்லாத ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ்லாம் வந்தது. சரி அதெல்லாம் வந்து நான் ஆனால் ரிப்ளை பண்ண மாட்டேன். அன்னைக்கு தான் அத்தை சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நான் இது உங்களுக்கு நான் தான் பண்ணேன், நீங்களும் வேணா கவனிச்சு பாருங்கள், உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, உங்களுக்கு குழந்தையும் இல்லை, என் பொண்ணு எப்படி இருக்கான்னு எனக்கும் தெரியல, நானும் ரொம்ப தனிமையில் இருந்தேன், யாருக்கிட்ட பேசுகிறதுன்னு எனக்கு தெரில, சரி அன்னோன் நம்பர்லேருந்து உங்களுக்கு பண்ணலாம், என் பொண்ணுக்கும் டவுட் வராதுன்னு நினச்சி தான் மாப்பிள்ளை பண்ணேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. நான் சொன்னேன், என்ன அத்தை இப்படி சொல்கிறீங்க, விடுங்க அத்தை, இதெல்லாம் ரொம்ப தப்பு அத்தை அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, இல்லை மாப்பிள்ளை ஒன்றும் தப்பு இல்லை, இதில் என்ன மாப்பிள்ளை தப்பு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சரி என்னத்தை இப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்ட்டு. அவங்க கேட்டாங்க, எப்படி என் பொண்ணு எப்படி இருக்கா, என்னெல்லாம் பண்ணுறா, உனக்கு எப்படி இருக்கா, உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாளா, நீ திருப்தியாக இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நான் அப்போ தான் சொல்ல ஆரம்பித்தேன், அத்தை இல்லை அத்தை, உங்கள் பொண்ணு வந்து நீங்கள் நினச்ச அளவுக்குலாம் இல்லை, அவளும் ரொம்ப ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறா என்கிட்ட, எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கல, எனக்கு இதெல்லாம் பண்ணணும்னு ஆசை, ஆனால் எனக்கு உங்கள் பொண்ணு எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, சரி என் பொண்ணு ஒத்துழைக்கலன்னா என்ன, இப்போ என் பொண்ணுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன், அத்தை அதெல்லாம் வேணாம் அத்தை, மாமியார் மருமகன்னா மகன் மாதிரி அப்படின்ட்டு. நான் அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் சும்மா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நானும் எங்கள் அத்தை சொன்னாங்களேன்ட்டு சரி இப்போ ஓகே தான் அத்தை அப்படின்ற மாதிரி சொன்னேன். அன்றைக்கி திடீர்னு பார்த்தா என் மனைவி வந்துட்டா. அன்றைக்கி எங்களால் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் எங்கள் அத்தை நைட்டு மெசேஜ் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு எங்கள் அத்தை நைட்டு 1 மணிக்கு பார்த்தா எனக்கு, மாப்பிள்ளை என்னால் சுத்தமாக முடியல, எனக்கு உங்கள் கையாவது கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கணும் போல இருக்குது, நான் ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறன்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஏக்கத்தில் இருந்தாங்க. அந்த நேரம் என்ன கூப்பிட்டாங்கன்னா, மாப்பிள்ளை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வெளில வாங்க, உங்கள் கையை காலை மட்டும் நான் பிடிச்சிக்கிறேன், எனக்கு ரொம்ப தனிமையாக இருக்குது, உங்கள் பக்கத்தில் 5 நிமிஷம் உட்காரணுன்ற மாதிரி சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், சரி அத்தை வாங்க அத்தை உட்காருங்க, இதில் என்ன அத்தை இருக்குது அப்படின்ட்டு நைட்டு கூட பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்த நாள் காலையில் இதே மாதிரி என்னுடைய மனைவியும் எங்கள் மாமாவும் கடைக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு தான் எங்கள் அத்தை என் அறைக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து கதவை திறந்து என் பக்கத்தில் நெருக்கமாக வந்து உட்காந்தாங்க. சொல்லுங்க அத்தை அப்படின்னா, அப்படியே சரி மாப்பிள்ளை என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. என் பொண்ணு என்னென்னலாம் உனக்கு வேணான்னு சொன்னாலோ அது எல்லாமே நான் உனக்கு தரேன்ற மாதிரி அவங்க தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. பொறுமையாக கை மேலே கையை வச்சு மேலே தடவ ஆரம்பித்தாங்க. நான் சொன்ன அத்தை இல்லை அத்தை எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பொண்ணு தான் சரியில்லைல்ல, என் பொண்ணுக்கு பதிலாக நான் இருக்கேன்ற மாதிரி சொல்லி மெதுவாக ஆரம்பித்தாங்க. எனக்கு என்னென்னலாம் பிடிச்சதோ அது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அவங்க நானும் கேட்டேன் அவங்ககிட்ட, அத்தை உங்களுக்கு என்ன அத்தை ஆசை அப்படின்ட்டு. அவங்க இதை இது மாதிரிலாம் பண்ணணுன்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அத்தை நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு நானும் அப்படியே பண்ண ஆரம்பித்தேன். இதே மாதிரி 3 நாள் 4 நாள் தொடர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் எனக்கும் ஆஃபீஸ் லீவ் முடிஞ்சிச்சு. அன்னைக்குன்னு பார்த்து எங்கள் அத்தை என்ன சொன்னாங்க, நீ ஆஃபீஸ்க்கு போவேணாம், நீங்கள் இங்கே வீட்டிலே இருங்க, அப்போ தான் எனக்கு சரி வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை அத்தை செட் ஆகாது, நான் ஆஃபீஸ் போய் தான் அத்தை ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனால் அவங்க அதை புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் நான் சொல்லி தான் கிளம்புனேன், அத்தை நான் ஒரு 2 மாதம் மட்டும் வேலைக்கு போகிறேன், அதுக்கப்புறம் நான் உங்கள் கூடயே இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க கண்டிப்பாக ஓகேவான்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறத்துலேருந்து நான் ஊருக்கு போயிட்டேன். அதுக்கப்புறத்துலேருந்து எனக்கு நைட்டு ஒரு 1/2 மணி நேரம் மெசேஜ் மட்டும் பண்ணி வீடியோ கால் மட்டும் பண்ணுவாங்க. 2 பேரும் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக பேசுவோம். இதே மாதிரி தான் போச்சு. இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம் தான். இந்த வீடியோ யாரையும் புண்படுத்துறதுக்கோ எதுவும் காரணம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.